ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. இந்த ரோஜா பூ செடி வீட்டில் வைக்கலாமா? வீட்டில் வைக்கிறதுனால நமக்கு எந்த வகையில் நன்மை? அப்படி வச்சா அது எந்த இடத்துல வைக்கணும்? பொதுவாக வாசனை உள்ள செடிகள், பிரகாசமாக இருக்கக்கூடிய பூக்கள், தெய்வத்தன்மை உள்ள பூக்கள் எல்லாமே வீட்டில் வைக்கலாம். ஆனால் சாஸ்திரப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முள் உள்ள செடிகள், முள் இருக்கிற மாதிரியான செடிகளை வீட்டு வாசல் பகுதியில் வைக்கக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுது. நம்ம பெரியவங்க இந்த செடிகள் வைப்பதனால நமக்கு ஏதாவது கெடுதல்கள், நமக்கு அசௌகரியங்கள் இருந்தால், அல்லது விஷப்பூச்சிகள் வரும், புழுக்கள் வரும், வண்டுகள் வரும், அதனால நம்ம வீட்டுக்கு ஏதாவது இடையூறாக இருக்கும்னா அந்த மாதிரி செடிகளை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பெரியவங்க சொன்னதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ பூ மணக்கக்கூடிய இந்த பூவு, அதில் நிறைய குளவிகள் வர வாய்ப்பு இருக்குது. குளவிகள், ரொம்ப விஷமான பூச்சிகள், அதெல்லாம் அந்த தேன் குடிக்க வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் முள் உள்ள செடிகள் இதெல்லாம் வாசலை வைக்கக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் ரோஜா பூவை பொறுத்த மட்டும் வீட்டோட வாசலில் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. ஏன்னா அதில் குளவி வரும், விஷப்பூச்சிகள் வரும். முள்ளுள்ள செடியை வைக்கக்கூடாது என்பதுதான் சாஸ்திரம். லட்சுமி கடாட்சம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த ரோஜா பூ செடியை வீட்டோட பக்கவாட்டில் சைடில் வைக்கலாம், அல்லது வீட்டோட பின்பக்கம், வீட்டுக்கு பின்னாடி ரோஜா செடி நட்டலாம். பக்கவாட்டில் ரெண்டு சைட்லையும், வீட்டோட ரெண்டு சைட்லையும் வைக்கலாம். வீட்டு வாசல் பகுதியில் வைக்கக்கூடாது. வைக்கிறது தவறு என்பதுதான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது காரணம் என்ன, இந்த விஷப்பூச்சிகளாலோ இல்லை முள்ளுனால நமக்கு ஏதாவது பாதிப்புகளோ, குழந்தைகள் வாசல்லேருந்து குழந்தை வந்தால் தெரியாமல் அந்த குழந்தை தொட்டுச்சுன்னா அந்த முள் கொக்கிகள் உடம்புல மாட்டிக்கிடும் அப்படிங்கிறதுனால ஒரு நன்மை கருதி இதை செஞ்சுருக்காங்க. அதனால் வீட்டு வாசல் பகுதியில் முள்ளுள்ள செடிகள் வைக்கக்கூடாது. அந்த வகையில் ரோஜா பூ செடி, இந்த எலுமிச்சம்பழம், கத்தாழை இதெல்லாமே வீட்டு வாசல் வைக்கக்கூடாது. வீட்டோட பக்கவாட்டில் சைடில் வச்சுக்கலாம்.
பின்பக்கத்தில் வச்சுக்கலாம். இது நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அதனால் இந்த வீடியோ நிறைய பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பயன்பெற்ற மாதிரி மற்றவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப் நிறைய பேர் காட்டும். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.